பத்து ரூபாயில் குற்றாலத்துக்கு நாம் இன்றைக்கி போக போகிறோம். அது எப்படின்னு பார்க்குறதுக்கு என் கூட இந்த வீடியோவில் நீங்களும் சேர்ந்து பயணிங்க. குற்றால சாரலில் இருக்கிற தென்காசி விஸ்வநாதரோட தரிசனத்தை முடித்ததுக்கப்புறமா நாம் குற்றாலம் போகிறதுக்காக இங்கே இருக்கிற தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு தாங்க வந்திருக்கோம். தென்காசியிலிருந்து வெறும் ஆறு கிலோமீட்டரில் இருக்கிற இந்த குற்றாலத்துக்கு அடிக்கடி பஸ் வசதி தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருக்குது. வெறும் பத்து ரூபா கொடுத்தா போதும், நாம் ஈஸியாக குற்றாலத்தை போய் சேர்ந்துட முடியும். நாம் குற்றாலத்துக்கு போக ஒரு பஸ்ஸும் பிடிச்சி பத்து ரூபாய்க்கு டிக்கெட்டும் போட்டாச்சு. பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் நாம் குற்றாலத்தில் இருக்க போகிறோம். பஸ் போகிற வழி ஃபுல்லாகவே நமக்கு இயற்கை சூழலும் குற்றாலம் மலைகளும் தான் கண்ணுக்கு தெரிஞ்சது. இந்த அழகான காட்சியை ரசிச்சுக்கிட்டே நாம் குற்றாலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். குற்றாலத்தை சுற்றி நிறைய அருவிகள் இருக்குது. அதில் முக்கியமானது மெயின் அருவி. இது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்மளால் ஈஸியாக மெயின் அருவியை ரீச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நாம் போக போகிறதும் மெயின் அருவிக்கு தாங்க. நாம் குற்றாலத்தை நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க குற்றாலம் இருக்குது. எங்கள் வழி ஃபுல்லாகவுமே நிறைய சுற்றுலா வேன்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நிறைய பேர் இங்கே சுற்றுலாவுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நாம் போன டைமில் பஸ்ஸில் பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லைங்க. ரொம்ப அமைதியான பயணம். சீக்கிரமாகவே நாம் குற்றாலத்தில் இறங்கியாச்சு. இங்கே நாம் இருக்கிறது குற்றாலம் பஸ் ஸ்டாப்புங்க. இது தென்காசிக்கு போகிற வழி. அப்படியே இங்கேருந்து ரைட் சைடில் நாம் திரும்பி போனோம் அப்படின்னா குற்றாலம் மெயின் அருவியை ரீச் பண்ணிடலாம். இங்கேயே நாம் குற்றாலம் போகிறதுக்கான தகவல் பலகையும் வச்சுருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த வழியில் நாம் போனோம் அப்படின்னா செங்கோட்டையை ரீச் பண்ணிடலாம். தென்காசி செங்கோட்டைக்கு நடுவில் தான் இந்த குற்றாலம் அமைஞ்சிருக்கு. வாங்க நாம் அருவிக்கு போகிற வழியை பார்ப்போம். இது வழியாக நம்ம போயிட்டு தான் குற்றால அருவியோட அழகை ரசிக்க போகிறோம். இந்த அழகோட ரசனையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.